எனவே இன்று ஓதிய வசனங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் ஹாக்காவிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பல விஷயங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி தருகின்றார். அதிலும் குறிப்பாக மறுமை சம்பந்தமான விஷயங்களையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதிலே பதிவு செய்கிறார். وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَسَوْفَ يُحَاسَبُ حِسَابًا يَسِيرًا وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஆயத்திலே சொல்லி காட்டுகின்ற பொழுது, யாருடைய பட்டோலை வலதுபுறத்தில் கொடுக்கப்படுகின்றதோ அவர்கள் ஃபீ ஜன்னத்தின் ஆலியா, உயர்ந்த சொர்க்கத்திலே அவர்கள் இருப்பார்கள். குதூஃபுஹா தானியா குலூ வஷ்ரபு ஹனியம் பிமா அஸ்லப்தும் ஃபில் ஐயாமில் ஹாலியா. அந்த சொர்க்கத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு பலவிதமான நிஅமத்துகளை, அவர்களுக்கு குடிப்பதற்குண்டான பானங்களும் அங்கே அவர்களுக்கு கொடுக்கப்படும். அவர்கள் எதையெல்லாம் விருப்பப்படுகின்றார்களோ அந்த உணவுகளை அவர்களுக்கு அங்கே சாப்பிட கொடுக்கப்படும். எனவே இந்த சொர்க்கத்துடைய நிஅமத்துகளை எல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பட்டியலிட்டு சொல்கின்றார். அதற்கு அடுத்தபடியாக அம்மாமன் ஊத்திய கிதாபஹு பிஷிமாலிஹி ஃபயகூலு யா லைத்தனி லம் ஊத்த கிதாபியா. யாருடைய பட்டோலை இடதுபுறத்தில் கொடுக்கப்பட்டதோ அவர்கள் சொல்லுவார்கள், லம் ஊத்த கிதாபியா, இது நமக்கு கொடுக்கப்படாமலே இருந்திருக்கலாம் அல்லவா, இந்த பட்டோலை நமக்கு கொடுக்கப்படாமல் இருந்திருக்கலாம். வலம் அதிரிமா ஹிசாபிஹா, நம்முடைய கணக்குகள் தெரியப்படாமலே இருந்திருக்கலாம், அறியப்படாமலே இருந்திருக்கலாம். வலம் அதிரிமா ஹிசாபிஹா யா லைத்தஹா கானத்தில் காதியா. நமக்கு முன்னால் சென்ற நாம் செய்த அந்த காரியங்கள் எல்லாம் நமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்து விட்டது. யா லைத்தஹா கானத்தில் காதியா மா அக்னா அன்னி மாலியா ஹலக அன்னி சுல்தானியா. அவருடைய கை சேதத்தை அவன் வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கின்றார். மா அக்னா அன்னி மாலியா, உலகத்திலே நாம் பொருளை சேகரிப்பதிலே நாம் நீண்ட நேரங்களை காலங்களை செலவழித்தோம் அல்லவா. எனவே நாம் சேமித்து வைத்த நம்முடைய நாம் உலகத்தில் வாழுகின்ற பொழுது சேகரித்து வைத்த சேமித்து வைத்த அந்த பொருட்களை எல்லாம் நமக்கு இந்த நேரத்தில் எந்த விதமான பலனும் தரவில்லை, எந்த ஒரு புரோஜனத்தையும் தரவில்லை. மா அக்னா அன்னி மாலியா ஹலக அன்னி சுல்தானியா.
உலகத்தில் வாழுகின்ற பொழுது சில பேர்கள் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை பிடித்தவர்கள் உண்டு, அவர்கள் தலைமைத்துவத்தை அவர்கள் கையில் எடுத்தவர்கள் உண்டு. எனவே அதன் மூலம் அவர்கள் அதிகாரத்தை அவர்கள் பயன்படுத்தி உலகத்தில் பல விஷயங்களை அவர்கள் சாதித்துக் கொண்டார்கள். ஆனால் அந்த கியாமத்துடைய நாளிலே அவர்கள் சொல்வார்கள், ஹலக அன்னி சுல்தானியா, அந்த ஆட்சி அதிகாரங்கள் எனக்கு எந்த விதமான பயனும் தரவில்லை, என்னை அழிவுக்குத்தான் கொண்டு சென்றது என்பதாக அந்த நேரத்தில் மனிதன் அவனுடைய கை சேதத்தை வெளிப்படுத்துவான். அப்பொழுது அல்லாஹ் சொல்வான், ஹுதூஹு ஃபகுல்லு சும்மல் ஜஹீம சல்லு, அவனை பிடியுங்கள், அவனை கட்டுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்வான். சும்மல் ஜஹீம சல்லு, அவனை நரகத்தில் தூக்கி வீசப்படும். சும்மல் ஜஹீம சல்லு சும்ம ஃபீ சில்சிலத்தின் தர்உஹா 70 திராஅன் ஃபஸ்லுகு, அவனை 70 முழம் சங்கிலியை கொண்டு அந்த அடியானை என்ன செய்யப்படும், அந்த மனிதனை கட்டப்படும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஆயத்தின் மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் பதிவு செய்கிறார். எனவே இரண்டு விதமான மனிதர்கள், ஒன்றை சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய மனிதர்கள், இரண்டாவது நரகத்திற்கு செல்லக்கூடிய மனிதர்கள். எனவே இதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே பல இடங்களிலே எங்கெல்லாம் சொர்க்கவாதிகளை பற்றி சொல்கின்றானோ அங்கெல்லாம் நரகவாதிகளை பற்றி அல்லாஹ் சொல்வதுண்டு. எனவே சொர்க்கவாதிகளுக்கு இன்னென்ன நிஅமத்துகளை நான் தருகிறேன், நரகவாதிகளுக்கு இன்னென்ன தண்டனைகளை வேதனைகளை நான் பதிவு செய்து வைத்திருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே பதிவு செய்கிறான். எனவே ஒரு மனிதன் அந்த ஆகிரத்திலே கியாமத்துடைய நாளிலே அவனுக்கு பதிவு செய்யப்படக்கூடிய அந்த ஏடு இருக்கின்றதே, அந்த ஏடிலே எந்த விதமான மாற்றமும் செய்ய முடியாது. அதிலே எந்த விதமான மாற்றம் செய்ய முடியாது. அந்த மனிதனிடத்திலே அவனுடைய ஏடுகள், அவனுடைய கணக்குகள் முன்னால் எடுத்து கொடுக்கப்படும் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறார். ஒரு மனிதன் அவன் இறந்ததற்கு பின்னால் அவன் ஆகிரத்திலே மறுமையிலே அவனை கொண்டு வரப்படும். கொண்டு வரப்பட்ட உடனே அவனிடத்திலே அல்லாஹ் சொல்லுவான், இன்னென்ன காரியெல்லாம் நீ செய்தாய் அல்லவா, என்னென்ன காரியங்கள்லாம் நீ செய்திருக்கிறாய், இந்த பாவங்களை எல்லாம் நீ செய்திருக்கிறாய் என்று அவனிடத்திலே சொல்லப்படும். உடனே அவன் சொல்லுவான், இங்க உலகத்துல ஏதாவது போய் சொல்லி தப்பிச்சிருக்கா மாதிரி அங்கேயும் போய் என்ன செய்வான் சொன்னா, அல்லாஹ் கிட்ட இல்லை இல்லை எல்லாம் அல்லாமே சத்தியமையால உன் மேல சத்தியமா சொல்றேன்னா அதெல்லாம் நான் செய்யவே இல்லை, அப்படிலாம் நான் செய்யவே இல்லை, நான் ரொம்ப நல்லவன் அப்படின்னு என்ன செய்யறான், அல்லாஹ் கிட்டே போய் போய் சொல்லுவான். இதுக்கப்புறம் நீ பொய் சொன்னாலும் தப்பிக்க முடியாது. அந்த இடத்திற்கு போய் என்ன செய்வான், எப்படியா தப்பிச்சிடலாம், பொய் சொல்லி தப்பிச்சிடலாம் அப்படின்னு அவன் நினைப்பான். அப்படின்னு அவன் நினைக்கின்ற பொழுதுதான் அவனுடைய அந்த பட்டோலை அவனுடைய ஏடுகளை எடுத்து முன்னால் அவனுக்கு முன்னால் வைக்கப்படும். அந்த ஏடுகளை அவன் புரட்டி பார்க்கின்ற பொழுது அதை படித்து பார்ப்பான். அந்த وَعُرِضُوا عَلَى رَبِّكَ صَفًّا لَقَدْ جِئْتُمُونَا كَمَا خَلَقْنَاكُمْ أَوَّلَ مَرَّةٍ بَلْ زَعَمْتُمْ أَن لَّن نَّجْعَلَ لَكُم مَّوْعِدًا وَوُضِعَ الْكِتَابُ وَتَرَى الْمُجْرِمِينَ مَا لِهَذَا الْكِتَابِ لَا يُغَادِرُ صَغِيرَةً وَلَا كَبِيرَةً إِلَّا أَحْصَاهَا. இது என்ன ஏடுப்பா இது? என்ன ஏடு இது? இதுல ஒரு சின்ன விஷயம் கூட விடப்படவில்லை, பெரிய விஷயத்தையும் விடப்படவில்லை, சின்ன விஷயத்தையும் விடப்படவில்லை, அப்படியே அத்தனையும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதாக அந்த மனிதன் ஆச்சரியப்பட்டு போவான். ஏதாவது ஒரு சின்னதா வேலை செஞ்சிருப்பான் அல்லவா, ஒரு சின்னதா ஒரு விஷயத்தை செஞ்சிருப்பான் அல்லவா, அதை கூட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த ஏட்டிலே பதிவு செய்திருப்பான். நீ 7 மணிக்கு என்ன பண்ண, 7:01க்கு என்ன பண்ண, 7:10க்கு என்ன பண்ண, ஒவ்வொரு அசைவுகளும் அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். எனவே அந்த நாட்களில் இருந்து அந்த நேரத்திலிருந்து நீ எதுவுமே என்ன செய்ய முடியாது, மாற்றி சொல்லவே முடியாது. எல்லாமே அந்த நேரத்தோடு இந்த சாட்சியோடு அத்தனையும் அதில் பதிவு செய்யப்பட்டதோ. இப்படி ஒரு வேதம், இப்படி ஒரு கிதாப் இருக்கிறதா, இப்படி ஒரு புத்தகம் இருக்கிறதா என்று அந்த மனிதனை ஆச்சரியப்பட்டு போவான். அப்படியும் இருந்தும் என்ன செய்வான் தெரியுமா? அல்லாஹ் கிட்ட சொல்லுவான், இல்லை அல்லாஹ், இது யாரும் தப்பு தப்பா எழுதி வச்சுட்டாங்க அப்படின்னு. இது யாரும் தப்பு தப்பா அப்ப கூட என்ன செய்யலாம், ஏத்துக்க மாட்டான். நரகத்துக்கு போனவன் என்ன சொல்றது? நரகன்றது சாதாரண விஷயம் இல்ல. ஒரு தடவை அந்த பக்கம் திரும்பி பார்த்தாலே, அதனுடைய பயங்கரத்தை பார்த்தாலே என்ன செய்ய மாட்டான், நினைச்சு கூட பார்க்க மாட்டான் நரகத்தின் பக்கம். எனவே அப்படிப்பட்ட அந்த ஏடு முன்னால் வைக்கப்பட்ட பொழுது கூட அவன் சொல்லுவான், யாரா இல்ல இது ஏதோ தப்பு தப்பா எழுதி வச்சுட்டாங்க யாரோ அப்படின்னு சொல்லி. அப்போ அதற்கு பின்னால் அல்லாஹ் மூணாவதாக என்ன செய்வான் தெரியுமா? அல்-யௌம நக்திமு அலா அஃவாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானூ யக்ஸிபூன். கடைசியாக அல்லாஹ் சொல்லுவான், என்னப்பா நீ எதை சொன்னாலும் ஏத்துக்க மாட்ற, என்னது ஏடுகளை கொண்டு வந்து கொடுக்குறோம் அதையும் நீ ஏத்துக்க மாட்ற. எனவே கடைசியில என்ன செய்யப்படும் சொன்னா அவனுடைய வாய்க்கு முத்திரையிடப்படும். அந்த வாய்க்கு முத்திரையிட்டதற்கு பின்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கையை பேச வைப்பான். அந்த கை என்ன செய்யும் சொன்னா அது பேச ஆரம்பிக்கும். இவனுடைய உறுப்புகளை அவனுக்கு எதிராக சாட்சி சொல்லும், கால் அவனுக்கு எதிராக சாட்சி சொல்லும், அவனுடைய கண் அவனுக்கு எதிராக அவன் என்னென்ன செஞ்சானோ அத்தனையும் அந்த கண் என்ன செய்யும், பேசும். அல்லாஹ் சொல்றான், இதையெல்லாம் நான் பேச வைப்பேன். அல்லாஹ் சொல்றான், எப்படி வாய்க்கு பேசக்கூடிய சக்தி எல்லாம் கொடுத்தானோ அது மாதிரி கண்ணுக்கும் காதுக்கும் அதே போல கைக்கும் அல்லாஹ் பேசக்கூடிய தீயை அல்லாஹ் அந்த இடத்துல தருவான் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான். எனவே இந்த வாயை தான் பொய் பேசுமே தவிர அந்த உறுப்புகள் ஒரு பொழுது என்ன செய்யாது, பொய் பேசவே பேசாது. அதனால் தான் அல்லாஹ் வாய்க்கு சீலை வைத்து விடுகின்றான். எனவே இந்த வாய் இருக்கிறது, நரம்பில்லாத அந்த நாக்கு இருக்கிறது, அது எப்படியும் மாத்தி மாத்தி பேசும். ஒருத்தர்ட்ட போனா என்ன செய்யும், நீ ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லும். அது இன்னொருத்த போனா அவன் ரொம்ப மோசமானவன் அப்படின்னு மாத்தி சொல்லும். எனவே இந்த நாவு இருக்கிறதே அது மோசமானது. அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் இரண்டு விஷயங்களை பாதுகாக்கின்றார்களோ நான் அவர்களுக்கு சொர்க்கத்தை வாங்கி தருவதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த ரெண்டு விஷயம் என்னன்னு சொன்னா, ஒன்று நாவு, இரண்டாவது இரண்டு தொடைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அவனுடைய மருவ உறுப்பு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே இந்த நாவையுடைய தீங்குகளை, இந்த நாவின் மூலமாக ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பாவங்களை விட்டு அவன் பாதுகாத்துட்டான்னு சொன்னா, பொய் பேசுவதை எல்லாமே இதுல தான் இருக்கு. பொய் பேசுறான் நாவுல தான், புறம் பேசுகிறான் நாவுல தான், கோல் சொல்கின்றான் நாவுல தான். அத்தனை பாவங்களுடைய மர்க்கஸ் என்று சொன்னால் அது எதுன்னு சொன்னா நாவு தான். இந்த அதனால தான் பெரும் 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 நாதாக்கெல்லாம் வாயை திறக்க மாட்டாங்க, பேசவே மாட்டாங்க. பேசுனா ஏதாவது என்ன செஞ்சிடும், பாவமான விஷயங்களை பேசிடுவோமோ அப்படின்னு சொல்லி. சையதுனா அபூபக்கர் சித்திக்கிறாங்க எப்ப பார்த்தாலும் வாயில ஒரு குணங்களை போடுவாங்க. யாராவது யார்ட்டையாவது ஏதாவது பேச ஆரம்பிச்சுன்னு சொன்னா ஏதாவது ஒரு பாவத்தை பேசிட போறோம், ஏதாவது ஒரு தவறை சொல்லிட போறோம் அப்படின்றதுக்காண்டி என்ன செய்வாங்க, பேசாமல் இருப்பதற்கு முயற்சி செய்தார்கள். எனவே இந்த நாவு ஒரு மோசமான, அதனால் அல்லாஹ் கியாமத்துடைய நாளிலே அல்லாஹ்விடத்திலே சாட்சி சொல்கின்ற பொழுது அந்த நாவு பொய்யும் புரட்டையும் மாத்தி மாத்தி அல்லாஹ்வுக்கு முன்னாலே சொல்கின்ற பொழுதுதான் அல்லாஹ் அந்த நாவுக்கு அல்லாஹ் சீல வைக்கின்றான். சீல வைத்ததற்கு பின்னால் மற்ற உறுப்புகள் எல்லாம் அவனுக்கு எதிராக சாட்சி சொல்லும். அந்த நேரத்தில் வேறு வழி இல்லாமல் கடைசியில் அவன் என்ன செய்வான், அதை எல்லாம் ஏற்றுக்கொள்வான். ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுக்கு யாருக்கு அவன் பாவம் செய்தால் அவனை தூக்கி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நரகத்திற்கு நரகவாசிகளை தூக்கி போடுவான். அதே போல யார் நன்மை செய்தார்கள் அவங்களாம் அந்த இடத்துல போய் போய் சொல்ல மாட்டாங்க. எனவே நன்மை செய்தவர்கள் நல்லடியார்கள் அங்க போய் என்ன செய்வாங்க, இது யாரு செய்வாங்கன்னு சொன்னா பாவம் செஞ்சவன் தான். பாவம் செய்தவன், பாவத்திலே மூழ்கியிருந்தோம், பொய் சொன்னவன் இவன் தான் என்ன செய்வான்னு சொன்னா அந்த இடத்துல மாத்தி மாத்தி என்ன செய்வான், பேசுவான். எனவே அப்படிப்பட்ட அந்த இடத்திலே நீ எந்த ஒன்றையும் என்ன செய்ய முடியாது, அதிலிருந்து பாதுகாப்பதற்கு உன்னுடைய நாவை கொண்டு உன்னால் பொய் சொல்லி தப்பிக்க முடியாது. யாராவது உனக்கு ஹெல்ப் பண்ண வருவாங்கன்னு சொன்னா யாரும் உனக்கு ஹெல்ப் பண்ணவே வர மாட்டாங்க. இன்னைக்கு நிறைய பேர் நமக்கு என்ன செய்யறாங்க, ஹெல்ப் பண்றதுக்கு நமக்கு என்ன ஜாப்பா போடுறதுக்கு 4 பேர் இருப்பாங்க ஊர்ல உலகத்துல. ஆனா அந்த இடத்துல என்ன செய்ய மாட்டாங்க, யாரும் வர மாட்டாங்க. அடுத்தவங்களை விடுங்க, நான் பெற்றெடுத்த பிள்ளைங்க நமக்கு வர மாட்டாங்க. வசாஹிபதிஹி வஅகி வசாஹிபதிஹி வபனி என்றெல்லாம் அல்லாஹ் இன்று ஓதி வசனம் கூட அல்லாஹ் சொல்லுகின்றார்.
உன்னுடைய உற்ற தோழர்கள், உன்னுடைய உற்ற சகோதரன், உன்னுடைய நண்பர்கள், உன்னுடைய மனைவி, மக்கள் யாரும் உனக்கு என்ன செய்ய மாட்டாங்க, உதவி செய்ய வரமாட்டார்கள். எனவே அப்படிப்பட்ட அந்த கியாமத்துடைய நாளை நீங்கள் பயந்து வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கெல்லாம் சொர்க்கத்தை பற்றி சொல்கின்றானோ, எங்கெல்லாம் நல்லவர்களை பற்றி சொல்கின்றானோ, அங்கெல்லாம் கெட்டவர்களை பற்றியும் அதே போல நரகத்தை பற்றியும் நரகத்துடைய வேதனை பற்றியும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவதுண்டு. அந்த அடிப்படையில் இன்று ஓதிய வசனங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகவாதிகளும் அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனைகளை பற்றியும் அவர்களுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கும் என்பதை பற்றியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஓதிய வசனங்களை பதிவு செய்கின்றார். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நரக நெருப்பை விட்டும் அந்த நரகத்தை விட்டும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாம் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய சொர்க்கவாதிகளாக செல்லக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரும் சேர்த்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.